கழக பொதுச் செயலாளர் சின்னம்மாவின் நியமனங்கள் செல்லும் என கழக துணை பொதுச் செயலாளர் டிடிவி தினகரன் உறுதிபட தெரிவித்துள்ளார். சின்னம்மா நியமித்த திண்டுக்கல் சீனிவாசனை பொருளாளராக செயல்பட அனுமதிப்பது ஏன் என்றும் அவர் கேள்வி எழுப்பியுள்ளார்.
இவர்களை உருவாக்கிய இதில் அனிலின் பங்கு கூட எனக்கு உண்டு. பொதுச் செயலாளரின் சார்பாக அன்றைக்கு பொதுச் செயலாளர் பிப்ரவரி 16ஆம் தேதி தீர்ப்புக்கு பிறகு அந்த கூவத்தூர் விடுதியில நாங்கள் அப்படியே கிளம்பி வந்திருந்தால் இன்றைக்கு நிலைமை எப்படி இருந்திருக்கும் என்பது பொதுமக்களுக்கு நன்றாக தெரியும், எங்கள் இயக்க தொண்டர்கள் நன்றாக தெரியும். அந்த ஒரு கடினமான சூழ்நிலையிலும் அவர்கள் அன்றைக்கு 15ஆம் தேதி 14ஆம் தேதி தீர்ப்பு வந்த பிறகு அங்கே அமர்ந்து அந்த சட்டமன்ற உறுப்பினர்கள் கூட்டத்தை கூட்டி ஒரு முதல்வரை தேர்ந்தெடுத்து கொடுத்து சென்றார்கள். தொண்டர்களும் பொதுமக்களும் பார்த்துக் கொண்டிருக்கிறார்கள். இதற்கு சரியான தீர்ப்பு அவர்களுக்கு நிச்சயம் கிடைக்கும்.
சார், உங்களுக்கு 40 எம்எல்ஏக்கள் நேரில் சந்திச்சு ஆதரவு கொடுத்திருக்காங்க. இப்ப தஞ்சாவூர் எம்எல்ஏ கூட இருக்காங்க. இந்த 40 எம்எல்ஏ கூட ஆதரவு உங்களுக்கு தொடருதா? இந்த முதலமைச்சர் எடப்பாடி பழனிசாமி ஆட்சி தொடருமா?
நீங்க உங்களுக்கு நீங்க ஏதோ ஆசைப்படுறீங்க, உங்களுக்கு ஏதோ ஆசை இருங்க.
தெளிவுபடுத்தணும்னு ஆசைப்படுறோம் சார். இல்ல, ஒரு சில விஷயங்கள் நீங்க வந்து கரெக்டா தெளிவுபடுத்தணும்னு ஆசை.
எங்களுக்கு
மடியில் கனம் இல்லை, வழியில் பயம் இல்லைங்கிற மாதிரி சொல்றீங்க.
40 எம்எல்ஏ
அது வந்து நான் கிளியரா சொல்லிட்டேன். நீங்க வந்து தமிழ்நாட்டில் தானே பிறந்து வளர்ந்துருக்கீங்க. மடியில் கனம் இல்லை என்றால் அதுக்கு அர்த்தம் உங்களுக்கு தெரியும். அது மாதிரி இந்த ஆட்சி உருவாக்கியவர்கள் மாண்புமிகு பொதுச் செயலாளர்கள் அவர்கள் மாத்திரம் புரட்சித் தலைவி அம்மா அவர்கள் மறைந்த பிறகும் சரி, பிப்ரவரி 16ஆம் தேதி சுப்ரீம் கோர்ட் தீர்ப்புக்கு பிறகும் சரி, இதை பற்றி சிறிதும் கவலைப்படாமல் ஒதுங்கி இருந்தால் என்ன நடந்திருக்கும் உங்களுக்கு தெரியும். அதனால் பேச விடுங்கம்மா வந்து. அதனால் அவர்கள் அமைத்த ஆட்சி யாரோ ஒரு சிலரின் சுயநலத்தால் தவறான நடவடிக்கைகளால் அந்த ஆட்சிக்கு ஆபத்து வரக்கூடாது என்று நினைக்கின்ற நல்ல உள்ளம் எனக்கு இன்றும் இருக்கிறது. அதனால் நீங்கள் சொல்வது போல் எதுவும் நடக்காது. அதே நேரத்தில் தவறு செய்பவர்கள் திருந்துவார்கள் அல்லது அவர்களை திருத்தப்படுவார்கள்.
மடியில கணக்கு
மடியில் கனம் உள்ளவர்கள் அந்த கணத்தினால் உள்ள வழிபயத்தை மறக்க செய்து அவர்களை சரிபடுத்துகின்ற இடத்தில் நாங்கள் இருக்கிறோம்.
நீங்க அதிர்ச்சி பயப்படுறாங்களா?
இல்ல, மத்திய அரசு மடியில கனம் சொல்லும் போது ஊழல் பண்ணிட்டு மத்திய அரசு அப்படிங்கறத பயந்துட்டு சொல்றீங்களா?
சார், ஆகஸ்ட் 15ஆம் தேதிக்குள்ள அவங்க இணைஞ்சிருவோங்கிற மாதிரி ஒரு வார்த்தையை சொல்லியிருக்காங்க. ஆகஸ்ட் 15ஆம் தேதி இரு தரப்பு இணைந்தால் சட்ட நடவடிக்கை
சார் நீங்க விட்டா நீங்க வந்து ஒரு 3 மணி நேரம் நீங்க கேள்வி கேட்டுட்டே இருப்பீங்க, போதும். நீங்க கேள்வி கேட்கறதெல்லாம் முடிச்சுக்க.
சார்,
ஒரு
இன்னைக்கு நான் உங்களை பேட்டிக்கு பார்க்கறத எங்கள் தொண்டர்களை யாரும் குழப்ப முடியாது, எந்த அறிக்கையும் குழப்ப முடியாது, எந்த டிபேட்டும் குழப்ப முடியாது. அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். அதுபோல பொதுமக்களும் இவற்றை எல்லாம் உற்று நோக்கிறார்கள். யார் நன்றி மறந்தவர்கள், யார் நல்லவர்கள் என்பது அவர்களுக்கு நன்றாக தெரியும். அதற்கான தீர்ப்பு வருகிற பாராளுமன்ற பொதுத் தேர்தலிலே நிச்சயம் வெளிப்படும். அதுவரை பொறுத்திருங்க.
உள்ளாட்சி தேர்தலே இன்னும் இல்லாம உள்ளாட்சி பணிகள் எதுவும் நடக்காம
பாராளுமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் வருதா வரலையான்னு எனக்கு தெரியாது. ஆனா பாராளுமன்ற தேர்தல் வரும்னு எனக்கு தெரியும்.
இரு தரப்பினரும் இணைந்தால்
நான் கட்சி ஒன்றுபடணும், எங்கள் இயக்கத்தை பலப்படுத்தணும், நான் தேர்தலை நோக்கி கட்சியை கொண்டு செல்ல வேண்டும் என்கிற பயணத்தை தொடர்ந்து விட்டேன். அதில் OPS மாத்திரமில்லை, வேறு கட்சியில் உள்ளவர் வந்து சேர்ந்தாலும் மகிழ்ச்சியானது.